திமுக வந்து வெண்டிலேட்டர்ல இருக்கு, எடுத்தா ஆட்சி முடிஞ்சிடும்.
அப்போ மாசு தான் இதை பத்தி கவலைப்படணும். எல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில படுத்துட்டு இந்த ஆட்சியை வழி நடத்துவது கலைஞரின் கொள்கைகளும் அவருடைய ஆன்மான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நானு. முந்தா நாள் தான் தெரியுது யோகி ஆதித்யநாத் என்னடான்னா யூபியில இருக்கு பொறுப்பு டிஜிபி. யாருக்கு சார் நீங்க சுமக்குறீங்க?
கையை தூக்கி காட்டுறார், யார் கை நடுங்குது?
இப்படி யாருக்கு நடக்குதுன்னா அப்போ என்ன நேரத்தில் அப்படின்னு ஒருத்தன் வந்து குறுக்க பூந்து கேட்டான்னா,
ஐயோ. sengottaiyan O P S அவங்க ஒரு அணியா சேர்ந்து விஜய் கூட கூட்டணி வைக்கலாம்.
திருச்சியில தான் விஜய் போட்டியிட போறதா ஒரு தகவல் இருக்கு.
சீமான் வந்து மரங்களின் மாநாடு, இப்ப நதிகள் மாநாடு கூட.
அந்த சீமான் தான் வாங்கின எட்டரையை தக்க வைக்கிறாரா இல்ல விஜய் கிட்ட கொஞ்சத்தை பறி கொடுக்கிறாரா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவொளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உதயநிதி பேசியிருந்தாரு, எடப்பாடி வந்து ஆம்புலன்ஸ், அவரு நடு ரோட்ல கூட்டம் நடத்துறாரு, வர்ற ஆம்புலன்ஸை வந்து ஏன் வருதுன்னு கேட்கிறாரு. ஆனா அதிமுக
நீங்க தான் அதிமுக தான் அந்த ஆம்புலன்ஸ்ல ஏறி ஐசியூக்கு போகுங்கிறாரு.
ஐசியூ போகும்
அது ஒரு ஊமைக்காக சொல்லியிருப்பார். அண்ணா அதிமுக அந்த கெதிக்கு ஆளாகும்னு சாதாரண ராமசாமிக்கும் குப்புசாமிக்கு தெரிஞ்சாலும் அவன் நொந்து போயிருப்பான்.
இல்லைன்னா எடப்பாடியும் சவால் விடுறாருல, திமுக வந்து வெண்டிலேட்டர்ல இருக்கு, எடுத்தா ஆட்சி முடிஞ்சிடும்.
வாழ்த்து சொல்லுவோம். அப்போ மாசு தான் இதை பத்தி கவலைப்படணும். எல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில படுத்துட்டு எனக்கு எங்கடா இடம் இருக்கு அப்படின்னு அவர் தான் சுகாதார அமைச்சராக கவலைப்படணும். அப்படி இல்லை, இதெல்லாம் ஊமைக்காக கோபத்துல சொல்ற வார்த்தை. யதார்த்தத்தை பார்த்தா கம்பேர் பண்ற போது திமுக வலுவா தான் இருக்கு. ஆயிரம் புகார் அது மேல இருக்கு. பத்து நல்லது பண்ணிருக்கிறாங்க, ஒரு எட்டு ஏழு நல்லது பண்ணல. லஞ்ச லாவண்யங்கள், டிஜிபி விவகாரத்தை எடுத்துங்களேன், முகத்தில் கரி பூசி கொண்டது திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. கேட்டா யூபியில இல்லையா? அப்போ உங்க ரோல் மாடல் யூபி தானே? யோகி ஆதித்யநாத் தான் உங்களை வழி நடத்துகிறாரா? கலைஞர் இல்லையா? நான் இவ்வளவு நாளா கலைஞர் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஆட்சியை வழி நடத்துவது கலைஞரின் கொள்கைகளும் அவருடைய ஆன்மான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான். முந்தா நாள் தான் தெரியுது யோகி ஆதித்யநாத் என்னடான்னா யூபியில இருக்கு பொறுப்பு டிஜிபி. யாருக்கு சார் நீங்க சுமக்குறீங்க?
இல்ல அந்த கேள்வியை பாஜக கேட்கலாமான்றதுதான்
என்ன வந்துச்சு உங்களுக்கு சார்? அதெல்லாம் அரசியல் மேடையில பேசுங்க.
அண்ணாமலை அண்ணாமலை கேட்கிறாரு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வச்சு அண்ணாமலைக்கு சொல்ல வேண்டிய பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்துறை அமைச்சர் சொல்கிற பதில் அது அல்ல. ஏன் பொறுப்பு டிஜி நியமித்தீங்க? சட்டத்தில் இல்லாத சட்டத்தில் இல்லாத ஏன் செஞ்சேன்னா அவன் மட்டும் சட்டத்தை மீறி வச்சிருக்கான்னு சொல்றது ஒரு பொறுப்புள்ள அரசின் கடமையா? சரி, அப்படியே ஸ்டாலினுக்கு பிரத்யேக விருப்பம் இருக்கு, அதுவும் இல்லை, அதுவும் எனக்கு தெரியும். அப்ப எதுக்கு சுமக்குறீங்க? கள்ளக்குறிச்சியுடைய மரணங்களும் அதே கதிதான், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை வழக்கும் அதே கதிதான். யாரையும் காப்பாத்த நினைக்கல, இவங்க கரெக்டா கள்ளச்சாராயத்தை பத்தி எத்தனை பாக்கெட்னு கணக்கு சொல்லிடணும், சாயங்காலம் ஆனா காசு வந்துடணும் ஸ்டாலின் கேட்கல. ஆனா அத்தனை இதையும் சுமந்தது ஸ்டாலின் தான், பொறுப்பு அமைச்சருங்கிற முறையில. லாண்ட் ஆர்டர் அவர் கையில தானே. இப்ப இதையும் அவர் தான்.
உளவுத்துறையோட தோல்வி.
இப்ப இப்ப இவரும் இந்த விவகாரத்திலையும் அவர் தான் தூக்கி சுமக்கிறார். அவர் யாரையும் பெருசா தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சில அதிகாரிகளின் சதி திட்டத்துக்கு ஸ்டாலின் பலியானார். இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிறார். இன்னைக்கு ஏன் விவாதம் பண்ண வேண்டிய யூபிஎஸ்சிக்கு அந்த அதிகாரம் கிடையாது. நேத்தியே தமிழ்நாடு அரசின் சார்பா போய் இன்னொரு சொல்லலை, மயிலாடு அப்படிலாம் யூபிஎஸ்சிக்கு சொல்லாதீங்க, யூபியில இருக்கு, இன்னும் குஜராத்ல இருக்கு, நாங்களும் அப்படியே ஓட்டிக்கிறோம். வாயை திறந்து சொல்ல வேண்டியதான உங்களுக்கு துணிச்சல் இருந்தா. அப்ப சொல்ல தயங்குகிற, சொல்ல வெட்கப்படுகிற ஒரு முடிவை எதுக்காக எடுத்து இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்திட்டு இருக்கீங்க? புரியுதுங்களா? அதிகாரிகள் பிடிக்குள்ள முதலமைச்சர் போயிட்டாருன்னு நாலரை வருஷமா கத்துறேன், நீங்களும் கவலைப்படல, அவரும் கவலைப்படல. உங்ககிட்டே நான் பத்து இடம் சொல்லிட்டேன், சிரிக்கிறதோட கடந்து போயிடுறீங்க. நானும் வேற என்னதான் பண்றது?
எடப்பாடி இன்னும் எடப்பாடி பேச்சை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். கையை தூக்கி காட்டுறார், யார் கை நடுங்குது, என் கையா நடுங்குது, யார் ஐசியூல இருக்காங்க அப்படின்லாம் கேட்கிறாரு.
இல்லை, தனிப்பட்ட உடல் மொழிகளை, உபாதைகளை, ஒரு உடல் நலன் சார்ந்த விஷயங்களை பொது வெளியில பேசக்கூடாது. அவர் ஏற்கனவே பேசுனதெல்லாம் தப்புன்னு சொன்னோன்னா, அதே எடப்பாடி சிலர் விமர்சிச்சாலும் என்னுடைய பதில் இதுவாக தான் இருக்கும். மற்றபடி அரசியல் ரீதியாக அவங்க அடிச்சுக்கிட்டா நம்ம ரசிக்கலாம். இப்படி யாருக்கு கை நடக்குதுன்னா அப்போ என்ன நேரத்தில் அப்படின்னு ஒருத்தன் வந்து குறுக்க பூந்து கேட்டான்னா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் சொல்ல புரியுதா?
ஐயோ.
இதெல்லாம் ஆக்வர்டாக தான் இருக்கு, இதை வளர்க்கவே கூடாது. அது ஒரு தலைவருக்கு அழகல்ல. இதே விமர்சனத்தை உதயநிதி சொன்னாலும், உதயநிதி ஸ்டாலினே சொன்னாலும் ஸ்டாலினுக்கு இந்த பதில் தான் சொல்லுவேன். இதெல்லாம் ஒரு உண்மையா சார்? இப்படி எல்லாம் ஒருத்தன் உடல் நலத்தை பத்தி பேசாதீங்க.
ஆனா ஸ்டாலினை தாண்டி தம்பி உதயநிதினு எடப்பாடி பேச தொடங்கிட்டார்ல, அது
அதை பெருசா பொலிட்டிக்கல் இம்பாக்ட்னு நான் பார்க்கல.
பதில் சொல்றாரு, பதில் சொல்றாரு.
இவர் ஒரு பதில் சொன்னனால இப்போ நீ அதே ஆம்புலன்ஸ்ல ஏத்தி உன்னை ஐசியூல சேர்த்துருவேன்னு ஸ்டாலின் சொல்லியிருந்தா, ஸ்டாலின் அவர்களே ஐசியூக்கு போக போற நீங்களா நானா, லண்டன்ல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து அவர் கேட்டிருப்பார். இந்த விமர்சனத்தை வச்சது உதயநிதினால உதயநிதிக்கு பதிலடி கொடுக்குறாரு. அப்ப இவர் நேரா ஸ்டாலின் சொன்னப்ப ஏன் மயன் சொன்னதுக்கு எனக்கு ஏன் சொல்றேன்னு ஸ்டாலின் கேட்பார்ல. துரைமுருகன் அவர்களே உங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றவானா கேட்க முடியும்? யோ சொன்னது உதயநிதியா, அவருக்கு பதில் சொல்லியா பாரு. அவரு அவர் வச்சதுனால அவர் அவரை நோக்கி சொல்றாரு. மற்றபடி அதே பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன் இப்படிதான் விஜய் வந்தபோது, சார் இப்போ விஜய் வர்சஸ் உதயநிதியா சார்? அதான் நான் கேட்டேன், அப்ப ஸ்டாலின் களத்திலேயே இல்லையா? அவர் அறிவிக்காத வரைக்கும் அந்த கட்சி பொதுக்குழுவை கூட்டி இன்று தேர்தலோடு எங்களுடைய தலைவர் கழகத் தலைவர் கழகத் தலைவர் பொறுப்பில் மட்டும் இருப்பார், தேர்தல் அரசியலிருந்து விலகுகிறார் அப்படின்னு தீர்மானம் போட்டா நீங்க உதயநிதி வெர்சஸ் யார் யாருன்னு விவாதம் பண்ணலாம். அவர் நல்லா இருக்கிறாரு. அப்புறம் கூட Udhayanidhi versus Vijay, Udhayanidhi versus Seeman, Udhayanidhi versus Anbumani, இதெல்லாம் அர்த்தமற்ற வாதங்கள்.
விஜய் ஓட சுற்றுப்பயணம் செப்டம்பர் பதிமூணு பதிமூன்றாம் தேதியிலிருந்து திருச்சியிலேருந்து தொடங்குறதா திட்டம். தாவேக்காவோட செயல்பாடுகள் தான் திமுகவுக்கு ஒரே அச்சுறுத்தலா இருக்கு. எங்களை பார்த்து தான் திமுக பயப்படுறாங்கன்னு விஜய் சொல்றாரு.
ஓரளவு நியாயம் இருக்கு. திமுக பயந்தால் அதுல ஆச்சரியம் இல்லை, பயப்படணும்னு தான் நான் சொல்லுவேன். பட் இந்த மாநாட்டுக்கு இடம் மறுப்பு அது இதெல்லாம் நீங்க எல்லாரும் நடத்தின இடத்துல இவங்களும் கேட்டு கொடுக்கலன்னா கோர்ட்டுக்கு போனா கோர்ட் ஓகே சொல்ல போறாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு நாள் சில நாள் கூத்து அது. சரியா? என்னோட இது ஏன் திருச்சி குறி, திருச்சியில தான் விஜய் போட்டியிட போறதா ஒரு தகவல் இருக்கு. சரியா? இப்போ இனிக்கோ இருதயராஜ் இருக்கிற தொகுதின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருச்சி மையப்பகுதி தொடங்குற இடம் அப்படின்ற மதுரைக்கு அடுத்த ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஊர்களில் திருச்சியும் ஒண்ணு. அவர் ஏதோ அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநாட்டில் பேசுகிற போதே ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, இது இடி முழக்கம்தான், போர் முழக்கம்னாரு. போகிற ஊர்ல எல்லாம் மக்களுடைய பிரச்சனைகளை, அன்றாட அரசியலை, அந்தந்த நேரத்து விஷயங்கள்ல பிரச்சனைகள்ல அவர் கருத்தை சொன்னார்னா அது கவனிக்க தகுந்த பயணமா மாறும். மற்றபடி கூட்டம் கூடிச்சு இங்க மாநாடு, போலீஸ் தடியடியை மீறி போலீஸ் தடைகளை தாண்டி உடை தெரிந்து மாநாடு நடத்தினோம், அதெல்லாம் சும்மா கதை. அவர் என்ன பேச போறார், எதை பேசுறதை தவிர்த்தார் அப்படிங்கிறதான் மக்கள் கவனிப்பாங்க.
இப்ப திருச்சி அந்த காந்தி மார்க்கெட்டு, மரக்கடை அந்த பகுதியில வேண்டான்னு காவல்துறை சொல்றாங்களா?
சார் நம்ம ஒரு போட்டார் என்னைய உட்காந்து ரூ ரூட் மேப் போட்டு தர சொல்லுங்க போல.
இல்ல இல்ல இல்ல
ஏன் சார் அதான் இதெல்லாம் விவாதிக்கிற விஷயமா சார்? ஒரு இடத்துல வேணான்னா இன்னொரு இடத்துல கொடுக்க போறாங்க. திருச்சிக்குள்ளே நுழைய ஒரு ஒரு சரிங்க, திருச்சிக்குள்ளேயே நுழையக்கூடாது, அங்கிட்டு வந்ததை பார்த்தேன் ஸ்ரீரங்கத்தை தாண்டி அப்படின்னு சொன்னா திமுக கூட பேசக்கூடாது.
இல்ல விஜய் பதில் சொல்றாரு சார் அதுக்கு. இல்ல இப்ப எப்படி நீங்க
ஸ்ட்ரைட்டா கோர்ட்டுக்கு வர போறார், அங்க சொல்ல போறார், வேணுங்கிற இடத்துல வாங்க போறார்.
இப்ப இப்ப நீங்க எப்படி வந்து இதெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய் அறிக்கை விடுறாருன்னு கேக்குறேன் நான்.
ஒரு தலை அங்க வந்து சொல்லியிருப்பாங்க, சார் நம்ம போய் இடம் கேட்டோம், கடைசியில ஆனந்த் மேல ஏதோ வழக்கு போட்டுருவாங்க, எதுக்குன்னு தெரியல.
ஆமா, அவரு வந்து விநாயகர் கோயிலுக்கு போனது டிராபிக் ஆயிடுச்சு.
ஒன்றும் இல்லை, நான் அது அதுதான் சார், ஏதோ ஒண்ணு நம்ம மேல இப்படி திருப்புறாங்க சார் அப்படின்னு கூட போய் சொன்ன உடனே சரி நம்ம கட்சிக்காரங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கூட்டு அப்படின்னு இவங்க போய் சொல்றது தானே சார். அறிக்கை அவரா எழுதுவாரு? எந்த தலைவரும் அறிக்கை அவங்க எழுதுறது இல்லை. அது நான் குறைச்சலா சொல்லலை. ஸோ போய் சொல்றதின் அடிப்படையில் ஒரு அறிக்கை விடுறாரு. நான் அதை விஜயே அறிக்கை விட்டாலும் அதுவும் சில நாள் கூத்தான்னு சொல்லுவேன். மாநாடு நடத்தி அல்லது பிரச்சார பயணத்தை தொடங்கி அந்த பிரச்சார பயணத்தில் என்ன பேசுறார் அதுதான் முக்கியமே தவிர இதெல்லாம் கடந்து போற விஷயங்கள்னு திரும்பவும் சொல்றேன்.
பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி சார் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? விஜய் ஒரு சுற்றுப்பயணம்.
விஜய் தான் மைய பொருளா இருப்பார். அவர் என்ன ஆவார், என்ன கதி ஆவாருங்கிறத அளவுக்கெல்லாம் தாண்டி வந்துட்டார் அவர். எவ்வளவு வாக்குகளை வாங்குவாருங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு டிஃபால்ட்டாவே வந்துட்டார் அவர். இரட்டை இலக்க வாக்குகளை சுலபமா பெறுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். குறைஞ்சது பத்து சதவீதம் அப்படின்னு. காட்சிகள் போறதை பார்த்தா, எடப்பாடியினுடைய பிடிவாதத்தை பார்த்தா அண்ணா திமுகவின் வாக்கு வங்கி அதிகமாக சேதாரம் அடையும். திமுக இருந்து ஒரு ரூபாய் போக மாட்டாங்கன்னு சொன்னா யாரும் நம்பாதியா? திமுகவில இருந்தும் ஓட்டு போ எல்லா கட்சி. தினகரன் சொன்ன வார்த்தை கரெக்ட்.
அவர் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார், சேதாரம் எல்லாருக்கும் இருக்குன்னு சொன்னார் இல்லையா? உண்மை சார் அது.
இப்ப
அவர் சொன்ன தினகரன் கட்சியில இருந்து பத்து பேர் போவான், தடுக்க முடியுமா அவரால்? இல்ல. ஒரு பிரபலத்துக்கு இருக்கிற பலமே அதுதான்.
sengottaiyan, O P S அவங்க ஒரு அணியா சேர்ந்து விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படி வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்றாங்களே.
தினகரனும் கூட இருக்கார்ல அதுல, இருக்கலாம் இருக்கலாம்.
தினகரன் இருக்காரு.
அது இயல்பான அணியா அமையும், வேற வழி இல்லை. இல்ல எங்களை ஒதுக்கி விட்டார் எடப்பாடி, அவருடைய நல்ல எண்ணத்திற்கு மதிப்பளித்து இந்த தேர்தல் களத்திலிருந்து நாங்கள் ஒதுங்கி நிற்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம் நான் சொல்ல போறாங்க. அவங்களும் ஒரு களம் ஆடுவாங்கல்ல சார், தனிச்சு கூட நிக்கலாம். ஒத்து வந்தா விஜயோட போகலாம். ஒத்து வந்தான்னா ஒரு இது மாதிரி போக மாட்டேன். எல்லாரும் ஸ்டேச்சர்ல வளர்ந்த ஆட்கள். கட்சி சின்ன கட்சி, விஜய் அளவுக்கு ஓட் பேங்க் என்ன நிரூபிக்காத கட்சியாரெல்லாம் விஜயை நிரூபிக்கல. பட் எதிர்பார்க்கறதுலேயே கொஞ்சம் பெரிய எதிர்பார்ப்புல கிளப்புன அளவுக்கு இவங்க இல்லாமல் இருக்கலாம். விஜயை விட எந்த விதத்திலும் அரசியல் ரீதியாக குறைந்தவர்கள் அல்ல. ஸோ அந்த மரியாதை குறையாத வரைக்கும் அவங்க அந்த அணி அமைக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே, இயல்பா அமையிறது தானே. இல்லை இவங்க எல்லாம் சேர்ந்து எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்போம், அதிமுக தொண்டர்களுக்கு அறைகூவல் விடுக்கிறதா நம்ம இந்த தேர்தல் களத்தை பயன்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு ஒரு எழுபது எண்பது தொகுதியில தனியாகவும் நிக்கலாம்ல. ஆப்ஷன் ரெண்டு தான் இருக்குன்னு சொன்னார்.
இல்ல கூட்டணி வந்தா விஜய் முதலமைச்சர் வேட்பாளரா இருப்பாரு.
கண்டிப்பா
இப்ப அதுல தேமுதிக, பாமக எல்லாம் அதான் அந்த அகாமடேஷன் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா?
தெரியலையே, தெரியாது எனக்கு. இவங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லலாம். ஏன்னா தேமுதிக ரெண்டு பக்கமும் ஓபன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. பாமக அநேகமா என்டிஏல தான் செட்டில் ஆவாங்க. அன்புமணி இந்த பக்கம் வர வாய்ப்பு குறைவு. ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்னா இணைஞ்சாலும் அந்த பழைய பலம் பாமகவுக்கு இருக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அது அந்த கெதிக்கு ஆளாக்குனது அப்பா பையன் ரெண்டு பேருடைய பொறுப்பு தான் அது. வன்னியர்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வகையில வன்னியர்கள் மத்தியில மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய பெருமை தந்தை மகனுக்கு தான் சாரும். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு வேணா வேணாங்க அடிச்சுக்கிட்டு வேணா வேணாங்க ரெண்டு பேரையும் தங்களை தாங்களே அவமானப்படுத்திக்கிட்டு மாறி மாறி வன்னியர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்கன்னா நான் ஒரு வகையில சந்தோஷப்படுவேன். நீங்க உஷாரா இருங்க, உங்களை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க பாருங்கன்னு அடுத்த சமுதாயமோ அடுத்த கட்சியினரோ வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. வன்னியர்களே பாமகவினரே உணர தொடங்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கு நல்லது. அதனால அது பெரிய இம்பாக்ட். ஐயோ பாமக எங்க போக பெருசா அந்த பேச்சு காண பாத்தீங்களா?
ஆனா அவங்களுக்கு எப்பவுமே அந்த நாலு சதவீதம் இருக்குல்ல சார்.
அந்த நாள் இப்ப என்ன கதியாகுதுன்னு பார்க்கணும். அதைத்தான் காரணம். நீ நீங்க தான் அந்த ரெண்டு பேரும் தான் காரணம்னு நான் சொல்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு என்டிஏல கூட சேரட்டுமே, அந்த நாள் அப்படியே கிடைக்கும்னு நான் சொல்லலை. ஏன்னா விஜயால் ஏற்படுத்துகிற ஒரு தாக்கம், நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சேத்த வாரி பூசிக்கிட்டதுல ஒரு தாக்கம் கண்டிப்பா இருக்கும் சார். அந்த பாடத்தை ரெண்டு பேரும் கத்துக்கட்டும்.
சுற்றுப்பயண அரசியல் ஏற்கனவே நமக்கு நாமேல ஸ்டாலின் போனாரு. அப்ப அவர் எதிர்கட்சி தலைவர் தான் வர முடிஞ்சது. அடுத்த தேர்தல் தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இல்ல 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 அது மட்டுமே ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படும்னு சொல்ல முடியாது.
அதனால இப்ப யாரெல்லாம் பிரச்சாரத்தை தொடங்குறாங்களோ அவங்க எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு அப்படிலாம் இல்லை. இல்ல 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 அது ஒரு கட்சியினுடைய கடமை சார். காசு இருக்கு, ஜிலு ஜிலுன்னு பஸ்ஸை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. விஜய் இன்னும் கொஞ்சம் ஹைடெக்கா வருவாரு. சீமான் நான் எனக்கு நான் மாட்டு வண்டியில கூட போவேன் அப்படின்ட்டு சீமான் ஒரு ஸ்டைல்ல கிளம்புவாரு. ஒரு ஒருத்தரும் களமாட வேண்டிய நேரம் வந்துடுச்சுல்ல. இந்த அலைச்சலெல்லாம் என்னால முடியாதானே ரஜினி தெரிச்சு ஓடுனது.
அப்படி சும்மா இங்க இருந்துகிட்டே வீடியோல பேசியெல்லாம் தொண்ணூத்தாறு காலகட்டம் இல்லை அது. ஓட்டு போடுங்க போடாதீங்கன்னு சொல்றதுக்கான வீடியோ பயன்படும். களமாடுவதற்கு பிசிக்கலா நீங்க போய் சேரணும், மக்கள்கிட்ட போய் நிக்கணும்.
இல்ல, பிரேமலதா விஜயகாந்த் ஏற்கனவே சுற்றுப்பயணத்துல இருக்காங்க.
இல்ல அதான் சார், ஒரு அவங்களாம் செய்ய வேண்டிய கடமை எல்லோருமே செய்யறாங்க.
அன்புமணி
இன்னும் தொடங்க போறாங்க, தீவிரமாகும். யார் யார் மேல வீசுறாங்க, பேச்சுக்கள், வாள் வீச்சுக்கள், உரை வீச்சு எல்லாம் நடக்கும்.
இன்னொரு பக்கம் சீமான் வந்து மரங்களின் மாநாடு, இப்ப நதிகள் மாநாடு கூட சொல்லியிருக்காங்க.
மக்கள் தானே முடிவு எடுக்கணும் சார். நம்ம நக்கலா பார்க்க வேண்டியதில்லை. எல்லா விஷயத்து மேலேயும் எனக்கு அக்கறை இருக்குன்னு காட்டுறாரு. அதை மக்கள் எவ்வளவு தூரம் ரசிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த சீமான் தான் வாங்கின எட்டரையை தக்க வைக்கிறாரா, இல்லை விஜய் கிட்ட கொஞ்சத்தை பறி கொடுக்குறாரா, இல்லை விஜய் என்கிற பிரபலம் அதே திரைத்துறையிலிருந்து வந்த பிறகும் நான் எட்டரையை பத்தாக்கிட்ட பன்னெண்டாக்கிறேன்னு காட்டுறாரா? இப்படி பல கேள்விகள் சுவாரஸ்யமா காத்திருக்கு இருபத்தாறுல. நானும் தான் வெயிட் பண்றேன் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.